ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விலாகு ரியலாகவே இப்படி நடக்குமான்னு நாங்கள் நினைக்கவே இல்லைங்க. ஆக்சுவலாக பாப்பாவுக்கு வந்து நான் வந்து மெட்ராஸ் ஐன்னு சொல்லியிருந்தேன் லாஸ்ட் விலாகில். பார்த்துட்டிங்கன்னா அது வந்து மண்ணாங்கட்டி மாரியம்மா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து த்ரோட் பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. கண்ணும் செவந்திருந்ததுனால நாங்கள் என்ன நினச்சோன்னா மேபி ஹீட்டுக்கு இருக்கலாம் அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தோம். பார்த்தா அப்புறம் அம்மா போட்டுருந்துச்சு. எங்கள் ஊரில் சுற்றி சுற்றியும் வந்து கோயில் நோம்பி, எல்லா அம்மன் கோயில்லையுமே நோம்பி நடக்கிறப்போ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஹீட்டுமே ஒரு மெயின் ரீசனாக இருக்குங்க. எங்கள் இதில் வந்து அம்மைன்னு தெரியாத வரைக்கும் தான் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது, ஊசி போடுறது இப்படியெல்லாம் பண்ணுவோம். அம்மன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பத்தியம் இருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பத்தியம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாப்பாவுக்கு வந்து ஒரு வெள்ளை வேட்டியில் விரித்து அந்த திருநூறு பத்தினி இலையெல்லாம் அரைச்சி போட்டு விட்டாங்க. போட்டு விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து உப்பு இல்லாமல் காரம் இல்லாமல் சாப்பிட்ற கொடுக்க சொன்னாங்க. மற்ற அம்மா பெரியம்மா எல்லாம் போட்டால் தான் வந்துட்டு நல்லா கூலிங்காக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் கொடுக்கணும். இந்த அம்மைக்கு வந்து நார்மல் ஃபுட்டு கொடுத்தா போதும், இளநீ, வாட்டர்மெலன், கிரேப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட கொடுக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவகிட்ட கேட்டேன் என்ன சாப்பிட்ணுன்னு போல் இருக்குது அப்படின்னா, எனக்கு இட்லியும் கடல சட்னியும் அரைச்சி கொடுமா அப்படின்னு சொன்னால், இது பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் சரின்னு சொல்லிட்டு காலையிலத்துக்கு இட்லியும் கடல சட்னியும் அரைச்சி கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே நான் பார்த்துட்டேன், நம்ம லேடிஸ், அதாவது வேலைக்கு போகிற லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, குழந்தைகளுக்கு ஒன்றுன்னா நமக்கு அடுத்த நாளைக்கான வேலையே அந்த நாளுக்கான வேலையே ஓடாது. குட்டீஸை டேக் கேர் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் நமக்கு இருக்கும். எனக்குமே அப்படி தாங்க இருந்துச்சு. அதனால் நான் போக வேண்டிய எல்லா டான்ஸ் கிளாஸு, ஸ்கூல்ஸு எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணியாச்சு. 2 டேஸாக வந்து பாப்பா கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தேன். பட் சண்டே வந்து குழந்தைகளுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் எக்ஸாம் இருந்ததுனால சாட்டர்டே வந்து ஒரு PTA meeting வச்சுருந்தோங்க. அது ப்ரீ பிளான்டுங்கிறதுனால அதை கேன்சல் பண்ண முடியல. ஸோ அதுக்கு மட்டும் போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். காலையில் இட்லி கொடுத்துட்டு ஒரு 11 o'clock போல் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், மாதுளம் பழமும் வெள்ளரிக்காய் கேட்டுகிட்டே இருந்தா. சரின்னு சொல்லி வெள்ளரிக்காயும் கொடுத்துட்டாங்க. மத்தியானம் லஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா தயிர் சாதம் மட்டும்தான் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது, காய்ச்சல் வந்துருச்சுன்னா அப்பா என்ன தான் கூட இருந்தாலும் அம்மாவை வந்து போட்டு டார்ச்சர் பண்ணுவா. அவள் தூங்கலைன்னா நானும் தூங்கக்கூடாது, தூக்கி மடியிலேயே வச்சுக்கணும், கால் அமுத்து கை அமுத்து அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாள். உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் அப்படி தான் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கு நல்லா இருந்தானா எனக்கு ஏன்னு கூட திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நான் போய் கொஞ்சிருக்கு கை போட்டு கொஞ்சினா கூட கையெடுமா வெயிட்டாக இருக்க அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணுவாள். பட் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் என்னை நகரவே விட மாட்டா, மடியிலேயே தான் இருக்கணும்னு நினைப்பா. அவளுக்கு ஃபீவர் ரெடி ஆகிறதுக்குள்ளே எனக்கு ஃபீவர் வந்துடும். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
இந்த தடவையுமே அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் நான் வந்து காலையில் அமுத்தி கொடுத்ததுக்கப்புறம் பாப்பா துணி மட்டும் மடிச்சு வைக்கட்டா, அம்மா ஸ்கூலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ரிக்டாக இருந்தா. நான் நீ வீட்டில் தாம்மா இருக்கணும், என்னை விட்டுட்டு விட்டுட்டு நீ போகக்கூடாது அப்படின்னா. சரின்னு சொல்லி அந்த ஃபஸ்ட்டு 2 டேஸ் அவ கூடயே இருக்கலாம்னு சொல்லி இருந்தாங்க. பட் கடவுள் வந்து ரொம்ப சோதிச்சிட்டார் இந்த தடவை. எனக்கு வந்து சாட்டர்டே அவ்வளோ பிஸியான ஸ்கெட்யூல் வச்சுருந்தேன். எல்லா பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே இன்ஃபர்மேஷன் கொடுத்து வச்சுருந்தோம் பிடிஏ மீட்டிங்க்கு. பட் அந்த சாட்டர்டே நைட்டும் ஃபுல்லாக இது வந்து நைட்டு 1:30 மணிக்கு நான் காலமுத்திட்டுருக்கேன். இப்படியே தாங்க. சரி 1:30 மணி ஆயிடுச்சு, பாப்பா நீ என்ன பண்ணுற, தூங்கலாமா அப்படின்னா, அம்மா எனக்கு லைட்டாக பசிக்குதுமா அப்படின்னா. சரி நான் அண்ணாத்துக்கு எந்திரிச்சு 2 இட்லி வச்சு சர்க்கரை வச்சு ஊட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் தூங்கி அடுத்த நாள் மார்னிங் எந்திரிக்கிறப்போ பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட டைம் வந்து 7:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. நைட்டு பாப்பாவுக்கு ஊட்டிட்டு எனக்குமே பசிச்சிருச்சு. ரொம்ப நேரமாக முழிச்சிட்டே இருந்தோம் இல்லைங்களா, அதனால. ஸோ அவளுக்கு ஊட்டின உப்பில்லாத இட்லி கூட கொஞ்சமாக வந்து பூண்டு தட்டி அதுவுமே சாப்பிட்டோம். அப்புறம் நான் கேட்டுட்ருக்கேன் இந்த வீடியோ எடுக்கிறப்போ மணி வந்து விடிய காத்தால 4 மணிங்க. நீ கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்கு பாப்பானா, எனக்கு தூக்கம் வரலம்மா, நீயும் தூங்காத, நீ தூங்குனீன்னா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா. சரி ஓகே நானும் முடிச்சுட்டு இப்படியே பேசிகிட்டே இருந்து காலையில் 7 மணிக்கு எந்திரிச்சு வெளியே வந்துட்டோங்க. வந்தோடனே பால் இருந்துச்சு, பால் காய்ச்சியாச்சு. இது வந்து சண்டே மார்னிங். சண்டே மார்னிங் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு வந்து எக்ஸாம் இருந்துச்சு. குழந்தைகளுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ், டான்ஸ் எக்ஸாம்ஸ் இருந்துச்சு. வீக்கமே கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு டேக்கு செகண்ட் டே வீக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இருந்தாலுமே அவள் படுத்திருந்த இடத்தெல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு தடவை தொடச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியுமே புதுசாக வந்து வேட்டி மாற்றி தென் அந்த வேப்பங்குழுந்தெல்லாம் மாற்றி கொடுத்துட்டேன். இன்றைக்கி கண்டிப்பாக எக்ஸாமுக்கு நான் தான் போகிற மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா புதுசாக 3 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புது செட்லேருந்து எழுதுனாங்க. அதனால் கம்பல்சரி நான் கூட போய் நட்டுவாங்கத்துக்கு நான் போகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் மார்னிங் வந்து 6:30 மணிக்கே எழுந்திரிச்சு அவசர அவசரமாக இட்லி ஊற்றி பாப்பாவுக்கு 2 இட்லி சாப்பிட கொடுத்துட்டு எனக்கு 8 o'clock ஒரு பேட்ச் இருந்துச்சுங்க. அதனால் அவசரமாக கிளம்பிட்டு இருந்தேன். பட் வந்து பாப்பா வந்து கொஞ்சம் என்ன சொல்லிட்டான்னா சண்டே அன்னைக்கு, அம்மா நீ டென்ஷன் ஆகாமல் போயிட்டு வா, நான் உனக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. எனக்குமே அங்கே வந்து 3 o'clock வரைக்கும் பேட்ச் இருந்துச்சுங்க. சில டைம்ஸ் நமக்கு டைம் தள்ளி போகும் இல்லைங்களா, நம்ம எதுவுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் பாப்பாவுக்கு லீவாக இருந்திருந்தால் கூடயே கூட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஏன்னா அவளுக்கு வந்து நம்ம இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு அவளுக்கு பிடிக்காது, போர் அடிக்குது போர் அடிக்குன்னு கால் பண்ணிகிட்டே இருப்பாள். அதனால் அவளையுமே கூட்டு போகலான்னு தாங்க நினச்சேன். பாவமாக இருந்துச்சு. அது உடம்பு சரியில்லைன்னொடனே மூஞ்சி சுண்டி போயிருச்சு. மற்ற நாளெல்லாம் அவளே எடுத்து சாப்பிட்டுக்குவா, எல்லாம் பண்ணிக்குவா. உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஆள் தாங்கி தாங்கி ஊட்டி விடணும், அவள் என்ன கேட்குறாளோ அதை வச்சு தான் தொட்டு கொடுக்கணும். அந்த மாதிரி நிறையா செட் ஆஃப் ரூல்ஸ் போடுவா. நீங்கள் யாரெல்லாம் இப்படி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நிறையா பேர் நினச்சிக்கிறாங்க, நிறையா பேர் என் காது படவே சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு என்ன, இவங்க ஜாலியாக குழந்தைய விட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க, இவங்க என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
எல்லாருமே தாய் தாங்க. பெற்றவங்கன்னு இருந்தாலே அவங்களுக்கு தாய் உள்ளம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு குழந்தைக்கு ரொம்ப முடியலன்னு அவங்க விட்டுட்டு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் எவ்வளோ தூரம் தேவைப்படுது அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. Not only my self, என்னை மட்டும் நான் சொல்லலை, நிறையா லேடிஸாக அந்த மாதிரி பேசுகிறத நான் காதார கேட்குறேன். ஏன்னா காட்ஸ் கிரேஸ் என்னை யாரும் இது வரைக்கும் அப்படி சொன்னதும் இல்லை. பட் என்கிட்ட என் கூட கொலீக்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் நிறையா பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இன்றைக்கி என் பையனுக்கு இவ்வளோ ஃபீவரு, ஆனால் என்னால் லீவ் போட முடியல. ஏன்னா ஹையர் செகண்டரி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிகல்ஸ் நடந்துச்சு இல்லைங்களா, அதனால அந்த டைமில் சில டீச்சர்ஸ் வரப்போ அவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன ஜாலியாக நீ கிளம்பி போயிட்ட, உன் பையனை நான் தானே பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் இன்றைக்கி அந்த அன்னைக்கு நான் ரெடியாக இருப்போ அதை தான் யோசித்தேன். பட் எங்கள் அத்தை மாமா அப்படியெல்லாம் சொல்லலைங்க, அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. பாப்பாவுமே ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருந்துப்பா. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி வந்து வேலைக்கு போகிற லேடிஸை வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்காங்கன்னு உங்கள் குழந்தைகளை விட்டுட்டு போனாங்கன்னா தயவு செஞ்சு இப்படியெல்லாம் அவங்க காது பட பேசாதீங்க. அவங்க வேலைக்கு போகிற மெயின் ரீசனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு தான் அவங்க வெளியே போகிறாங்க. அவங்க ஒன்றும் என்ஜாய் பண்ணுறக்கோ ஹாப்பியாக இருக்கணுமோ அப்படியெல்லாம் நினச்சி போக மாட்டாங்க. அவங்க வேலை அவங்க ப்ரெசண்ட்டாக அங்கே இருந்தாலும் அவங்க மைண்ட் ஃபுல்லாக ஆப்சண்ட்டாக தான் இருக்கும். குழந்தை என்ன பண்ணுது, குழந்தை என்ன சாப்பிட்டுச்சு அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கும். ஸோ லேடிஸே தான் லேடிஸை வந்து கேவலப்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது, இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, நீங்களுமே சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அன்றைக்கி டேட் இப்படி தான் போகுச்சு. எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வரப்போ பாப்பாவுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா ரொம்ப ஹாப்பி பாப்பாவுமே. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.